நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பேப்பர் டூ ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ அந்த தேர்வுக்கான தேதி சொல்லி பார்க்கும் பொழுது ஜான்வரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த தேர்வானது உறுதி செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் தற்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று நாட்கள். இந்த பதிமூன்று நாட்கள்ல இறுதி கட்ட திருப்புதலுக்கு நம்ம மேற்கொள்ள வேண்டிய பகுதிகள் என்ன, எந்தெந்த பகுதிகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நம்ம இறுதி கட்டமாக திருப்புதல் பண்ண வேண்டியிருக்கும். சோ இந்த பகுதியை படிச்சா நம்ம இந்தந்த பகுதியில இவ்வளவு மதிப்பெண்கள் எதிர்பார்க்கலாம் என்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் திருப்புதலுக்கு என்ன செய்யணும் அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக ஒவ்வொரு நாளுமே நம்ம இதனை குறித்த தகவலாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதனை குறித்த பயிற்சிகளாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஒன் பை ஒன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த பதிமூன்று நாட்களுக்கு நம்ம மேற்கொள்ள வேண்டிய பகுதிகள், பதிமூன்று நாட்கள்ல நம்ம பயிற்சி செய்ய வேண்டிய பகுதிகள் சொல்லி பார்க்கும் பொழுது மெயினா நீங்க எந்த ஒரு மேஜரா இருந்தாலும் சரிதான், தமிழ் மேஜராக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி ஹிஸ்டரியா இருந்தாலும் சரிதான், சரிங்களா, ஹிஸ்டரி, தமிழ், ஜாகிரபி, இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மேஜரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இந்த இறுதி கட்ட திருப்புதலுக்கு நம்ம மேற்கொள்ள வேண்டிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக். இந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. இந்த ஸ்கூல் புக்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ல நம்மளுக்கு சிலபஸ் என்னென்ன, ஸோ அதை நீங்க ஃப்ரேம் பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா இறுதியாக நீங்க ரிவிஷன் செஞ்சு கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பாடத்தையுமே நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதனுடைய கண்டென்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு எக்ஸாம் சிலபஸ் தான். ஆகவே சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணம், அதே மாதிரி டென்த்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா, சரிங்களா, இலக்கணம் நம்ம படிக்கணும். அதே மாதிரி டென்த்து ஸ்டாண்டர்டை பார்த்தோம்னா டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், நீங்க எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு. அதே மாதிரி தமிழ் மேஜரா இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்திருந்தோம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் என்னென்ன டாபிக் அதை மட்டும் நம்ம படிச்சாலே போதும். ஸோ அதை இறுதி கட்ட திருப்புதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யுங்க, ஸ்கூல் புக்கை ஃபாலோ பண்ணிருங்க. அடுத்து உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா டென் யூனிட் கொடுத்திருப்பாங்க. நம்மளுக்கு இப்ப இருக்கக்கூடிய தகவல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு பிப்டீன் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டென் யூனிட் ஒன் பிப்டி கொஸ்டின்ஸ்ங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவல். ஒரு யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து வினாக்கள், அந்த பதினைந்து வினாக்கள்னா மொத்தம் நூத்தி ஐம்பது வினாக்கள். இப்படிதான் நம்மளுக்கு தகவலானது கிடைச்சிருக்கு. ஆனா வினாக்கள் ஃப்ரேம் பண்ணும்போது எப்படி பண்றாங்க, ஒரு யூனிட்ல அதிகப்படியா எடுக்கிறாங்களா, ஒரு யூனிட்ல குறைச்சி எடுக்கிறாங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, சரியாக ஃபாலோ பண்ணி கொண்டு வர முடியாது. ஆனா கிடைக்கக்கூடிய தகவல் ஒரு யூனிட்டுக்கு பதினஞ்சு கொஸ்டின். அப்ப எந்த ஒரு யூனிட்டையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, ஒமிட் பண்ண முடியாது. ஆனா டிசைடிங் அத்தாரிட்டி இருக்கும். இப்ப ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஹிஸ்டரி வேர்ல்டு ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கும். யூனிட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு seventh, eighth, ninth, tenth. So இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைனிங் அத்தாரிட்டியா இருக்கக்கூடியது. அதே மாதிரி தமிழ் பாடத்தை எடுத்துக்கிறோம். நான் தமிழ் மேஜர்ல இருக்கிறேன், தமிழுக்கான டிசைனிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே படிச்சிருவோம். ஆனா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல இருக்கக்கூடிய செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்து இதுதான் கம்பல்சரி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா யூனிட் ஒன்னு யூனிட் ஒன்னு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ரெண்டு, மூணு, நான்கு, அஞ்சு, ஆறு இது காமனா எல்லா சப்ஜெக்டும் நம்ம பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும். ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் நாலேஜ், இந்த டாபிக்கோட நாலேஜ் நம்மளுக்கு இருக்கும். ஆனா இதற்கு பின்பு வரக்கூடியது இலக்கணமாக இருக்கட்டும், அதே மாதிரி எயித்து, நைன்த்து, டென்த்து, ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதுசா நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதற்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆத்தரும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசா இருக்கும். அப்ப அதற்கு தகுந்தாற் போல நம்மளுடைய ரிவிஷன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், இந்த பகுதியை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். Eight, seven, eight, nine, ten இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு நீங்க என்ன செஞ்சுக்கணும், அதிகப்படியான கவனம் இதுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இறுதி கட்டமாக இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிடுறீங்க, எல்லாம் நம்ம படிச்சிடறனாலும் அதிகப்படியாக டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க, கொஸ்டின் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம பார்க்கணும். அதே மாதிரி டிஆர்பியோட வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. ஸோ இந்த முந்தைய ஆண்டுல எப்படி வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, ஸோ இதை நம்ம ஒரு ஃப்ரேம் பண்ணி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதெல்லாம் இறுதி கட்டத்துல நீங்க பயன்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ இதை டோட்டலா நம்ம கவர் பண்ணி நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட ரிவிஷன் சொல்லி நம்ம என்ன செய்றோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். குறிப்பாக தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்துல நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழுக்கு எடுத்திருக்கிறோம். டோட்டலா four thousand question and answer.
இந்த four thousand question and answer வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸா யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் டென் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் டென் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட four thousand question and answer தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாவாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஒவ்வொரு வினாவுமே இந்த ஒவ்வொரு வினாவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசு பணி கனவை உருவாக்கி கொடுத்தரக்கூடிய வினாவாகத்தான் உங்களுக்கு என்ன செஞ்சிருப்போம், அமைச்சு கொடுத்திருப்போம். ஸோ கிட்டத்தட்ட ஒவ்வொரு யூனிட் வைஸா இப்ப யூனிட் ஒன்னை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மொழி வரலாறு. ஸோ இந்த மொழி வரலாறை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முந்நூறு question and answer question number ஒன்ல ஸ்டார்ட் பண்ணி முந்நூறு வரைக்கும் நம்ம கொஸ்டின். ஸோ இது லாஸ்ட்ல அப்படியே நீங்க ரிவிஷன் அதுலயே உங்களுக்கு ஆன்சர் குறிச்சு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் யூனிட் டூ, யூனிட் த்ரீன்னு சொல்லி ஒவ்வொரு பகுதியுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு யூனிட் ஒன்னா இருக்கட்டும், யூனிட் இரண்டா இருக்கட்டும், யூனிட் மூணா இருக்கட்டும். ஸோ ஒவ்வொரு யூனிட் வைஸா இம்பார்ட்டன்ஸா இந்த டாபிக்கா இந்த டாபிக்ல இந்த கொஸ்டின் இருக்கணும், இந்த கொஸ்டின் இருக்கும் சொல்லி அந்த அளவிற்கு நம்ம வினாக்களுடைய எண்ணிக்கையுமே அதிகரிச்சு நான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இறுதி கட்டமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி இருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த நான்காயிரம் கொஸ்டினுமே வந்து நீங்க என்ன செய்யணும், டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த நாட்கள்ல இதைத்தான் நீங்க பண்ண முடியும். இதை அப்படியே பண்ணிட்டீங்கன்னா அந்த சப்ஜெக்டுக்கான நாலேஜ், அந்த டாபிக்கான நாலேஜ் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு பகுதியுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போக ஹிஸ்டரி பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல ஹிஸ்டரிக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மிக முக்கிய வினா விடைகள் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம உருவாக்கியிருக்கோம். ஜியாகிரபி. ஸோ இறுதி கட்ட திருப்புதலுக்கு ஒவ்வொரு பாட பகுதி, அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு தமிழ் மொழி கட்டாய தேர்வு. ஸோ இதற்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வினா விடைகளானது தயார் பண்ணியிருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் இறுதி கட்ட திருப்புதலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்து இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு நம்ம கொரியர் வசதி ஏற்படுத்தி அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். வாய்ப்புள்ள ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி இதனுடைய முழுமையான பயிற்சிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சோசியல் மீடியாவிலையும் நம்ம கொடுத்துறோம். அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பயிற்சியை நம்ம கொடுத்துறோம். இனி இருக்கக்கூடிய இந்த பதிமூன்று நாட்களுக்கும் மிக முக்கிய தகவல்கள்லாம் தொகுத்து நம்ம என்ன செஞ்சிடும், யூடியூப்லயுமே பிராக்டிஸ் கொடுப்போம். ஆசிரியர்கள் இறுதி கட்டமாக இதை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றுக் கொள்ளுங்கள். ஸோ தேர்வு வந்து பாத்தீங்கன்னா முடிந்த பிறகு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தெரிவிக்கக்கூடிய பகுதியை சொல்லி பார்த்தோம்னா இந்த வினாவை பார்த்திருக்கணும், லாஸ்ட் டயத்துல நான் இதை ரிவிஷன் பண்ணியிருக்கணும், அதிகப்படியான வினாக்களை நான் யூஸ் பண்ணாம போயிட்டேன், ஸோ இதுல தப்பு பண்ணிட்டேன் சொல்லி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிகமாக பார்த்திருப்போம். ஸோ அந்த தவறுகளை வந்து பாத்தீங்கன்னா தேர்வு முடிந்த பிறகு நாம் கூறுவது என்பது நம்மளுக்கு எந்த விதத்திலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவதில்லை. அதனால் தேர்வுக்கு முன்பாகவே அதிகப்படியாக கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா அடிச்சு பாருங்க. அதே மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சரை இந்த இறுதி கட்டத்துல ரிவிஷனுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஃப்ரீ ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃப்ரீ ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான்கு யூனிட்டுக்கு தமிழுக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். இனி வந்து பாத்தீங்கன்னா ஆறு யூனிட்டுக்கு இருக்கு.
யூனிட்டுக்கு இருக்கு.
அதே மாதிரி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட், மொத்தம் ஏழு டெஸ்ட் இருக்கு.
அதே மாதிரி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட், மொத்தம் ஏழு டெஸ்ட் இருக்கு. ஸோ ஆசிரியர்கள் குழுவை.
ஸோ ஆசிரியர்கள் குழுவை பயன்படுத்தி இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையுமே முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகம் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.